நம்ம பெற்றோர்களுக்கு ஒரு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று அவங்களே தீர்மானம் பண்ணி யார் உதவியும் அவங்க வாங்காமல் சொந்தமாக அவங்கள நண்பர்கள் கூட, அரசுகள் கூட, ரஜினி மக்கள் மன்றத்தின் அந்த நண்பர்கள் கூட சேர்ந்து இந்த மண்டபத்தை கட்டி இன்னைக்கு திருவிழாவாக இந்த கொண்டாடி திறந்து வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மகிழ்ச்சியாக இருக்குது.
தலைவர் டிஃபென்ஸ் டீம் அப்படின்னு தலைவருக்காக உருவாக்கின இயக்கம்தான் இந்த டீம், தலைவர் டிஃபென்ஸ் டீம். எங்கள் டிஃபென்ஸ் டீம் வந்து வேர்ல்டு ஃபுல்லாக இருக்குது. America, Canada, Malaysia, Singapore, Tamil Nadu, Bangalore, Maharashtra, Pondicherry, நம்ம இந்தியாவில் இருக்கிற எல்லா ஸ்டேட்லேயும் எங்கள் டிஃபென்ஸ் டீம் காவலர்கள் இருக்காங்க.
இது தெய்வம் என்று அருள் தந்ததே. விடியும் நல்ல காலம், நேரம், ஊரும் உண்மை தெய்வம் என்று அருள் தந்ததே.
எல்லா மாவட்டத்தோட எங்கள் திருச்சி மாவட்டத்தில் வந்து முதல் முறையாக எங்கள் தலைவருக்கு அம்மா அப்பாவுக்கு மணிமண்டபம் கட்டியதில் எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது, எங்களுடைய சொந்த மாவட்டத்தில்.
நாங்கள் வந்து கிட்டத்தட்ட 30 வருஷமாக தலைவரோட தீவிர ரசிகராக இருக்கோம். தலைவர் வந்து இந்த தமிழ்நாட்டில் பிறந்தது நாங்கள்லாம் ரொம்ப சந்தோஷப்படுறோம். நாச்சி குப்பத்தில் பிறந்து இன்றைக்கி தமிழன்னு சொல்லி தலை நிமிர்ந்து நிற்கிறாரு. அதுபோல் தலைவருடைய எவ்வளியோ அவ்வளியோ நாங்களும் செல்வோம்.
என் அருமை தலைவன் ரஜினிகாந்த் அவர்களின் தாய் தந்தைக்கு அருமையான ஒரு நினைவுமன்றத்தை இங்கே கட்டி அதற்கு நாமெல்லாம் ஒரு ISI பெற்றுத்தந்து வரலாற்றில் சிறப்புமிக்க ஒரு இடமாக அமையும் என்பதை என்னுடைய தாழ்மையான வேண்டுகோளை வைத்து இந்த மணிமண்டபத்தை தலைவர் அவர்கள் தன் பார்வைக்கு செலுத்தி இதை ஒழுங்குபடுத்தி சிறப்பிக்க வேண்டுமாய் உலக ரசிகர் சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வாழ்க.
சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறு, சிகரத்தை அடைந்தால் வானத்தில் ஏறு.
இந்த மாதிரி ஒரு மணிமண்டபம்ன்ற ஒரு விஷயத்தை வந்து இன்றைக்கி திருச்சியில் அமைகிறதுக்கு இன்றைக்கி கடவுள் கொடுத்த வரம் தான்.
நம்ம தலைவரோட புகழ் பாடுறதுக்கு இது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக அமைஞ்சதுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நம்ம தலைவரோட அரசியல் கட்சிகளோட இவ்வளோ தூரம் இந்த மாதிரி செய்யாத விஷயங்கள் நம்ம காவலர்களாக இருக்கிறப்ப இவ்வளோ தூரம் செய்கிறது எந்த ஒரு தலைவனுக்கும் கிடைக்காத விஷயம்.
சார் வந்து அரசியலில் இறங்கி சிஎம் ஆகணுன்றது தான் எங்களோட நோக்கம்.
இதை வந்து தலைவரோட அம்மா அப்பாவுக்கு இங்கே வந்து திருச்சி மாவட்டத்தில் வச்சு ரொம்ப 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 பெருமையாக இருக்குது. நாங்களாம் அதெல்லாம் பாக்கியம் பண்ணியிருக்கோம். ரொம்ப
தலைவர் என்ன உதவி, என்ன ஹெல்ப், எதுக்கு வேணாலும் நாங்கள் எதிர்த்து நிற்போம், சரிங்களா? அந்த மாதிரி என் தலைவர் வரணும் தமிழ்நாட்டுக்குள்ளே, சிஎம் ஆகணும். அவர் சீட்டில் உட்கார வரைக்கும் நாங்கள் ஓய மாட்டோம்.
அம்மா என்றழைக்காத உயிரில்லையே, அம்மாவை வணங்காது உயர்வில்லையே.
எத்தனை காலத்துக்கு பொறுத்து போகிறது? தலைவர் அமைதியாக தான் இருக்கார், நாங்களும் அமைதியாக தான் இருக்கிறோம். எங்களை பேச தூண்டுறாங்க. நீ நிறுத்து, என் தலைவரை தப்பாக விமர்சனம் பண்ணுறத நீ நிறுத்து, நாங்கள் நிறுத்துகிறோம். உனக்கு பேச்சுரிமை இருக்கிற மாதிரி தான் எங்களுக்கும் இருக்கும், சரியா? எங்கள் தலைவரை தப்பாக விமர்சனம் யாரும் பண்ண வேண்டாம். நீங்கள் தப்பாக விமர்சனம் பண்ணுனா எங்கள் தலைவர் டிஃபென்ஸ் டீம் அங்கே வந்து உங்களுக்கு பதிலடி கொடுக்கும். நியாயப்படி, சட்டப்படி, தர்மப்படி எங்களது கேள்விக்கு உங்களால் முடிஞ்சால் நியாயப்படி பதில் சொல்லுங்கள். நாங்கள் கண்ணாடி மாதிரி தான், எங்களை பார்த்து சிரித்தா சிரிப்போம், முறைச்சா முறைப்போம், அடித்தா செய்வோம். தலைவர் காவலர் படை, தலைவர் டிஃபென்ஸ் டீம். நன்றி, வணக்கம், ஜெய் ஹிந்த்.
யார் நல்லவருக்கு ஓட்டு போடணும்.
இல்லை, அவர் நல்லவர்னு சொல்லி கை காட்டுறது வந்து யாரா இருக்கும்னு நினைக்கிறீங்க நீங்கள்?
இல்லை, எல்லா மனிதர்களும் நல்லது தான். இந்த துராசை, பணம் ஆசை, தாத்காலிகமான ஆசைகள் காட்டி ஓட்டு போட்டுக்குவாங்க. அதெல்லாம் நிற்க வச்சு சரியான மனிதனை, சரியான நல்லவனை, நம்ம நாட்டுக்கு நல்லது செய்யணும் என்ற இருக்கிறவரை அவர் தேர்ந்தெடுக்கணும், எந்த பணமும் வாங்காமல். அப்போ தான் நம்ம நாடு உருப்படும், நாட்டு நல்லா இருக்கும், மக்கள் நல்லா இருப்பாங்க. நான் வந்ததுக்கே இந்த மாதிரி இருக்குது. நான் ஒரு சாதாரண மனிதன். இந்த மாதிரி புண்ணியவான், தெய்வத்தின் பிறவியவன், சாதாரணம் அல்ல. உங்கள் அன்பை பெற்றதுக்காக எவ்வளோ பாக்கியம் படிச்சிருப்பாங்க. எங்கே பாக்கியம் அது? நல்லா இருக்கணும் அதான் நான் வேண்டிக்கிறேன்.